السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يؤمنون بالله واليوم الآخر ويأمرون بالمعروف وينهون عن المنكر ويسارعون بالخيرات وأولئك من الصالحين. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்த எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் இருபத்தி இரண்டாவது தராவீகை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மூன்றாவது பத்தில் நரக வேதனையை விட்டு நம்மளை அனைவரையும் பாதுகாத்து சொர்க்கத்திலே நுழையக்கூடிய அனைத்து காரியங்களும் செய்யக்கூடிய தௌஃபீக் நம் அனைவருக்கு வல்லா தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் தராவீனுடைய ஒவ்வொரு நாளின் நன்மைகளை பற்றி சொல்லும் பொழுது, பிறை இருபத்தி இரண்டாவது தராவீகை யார் நிறைவு செய்கின்றாரோ அவருக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா இடத்திலே சொல்லும் பொழுது, ஜாஅ யௌமல் கியாமதி மின் குல்லி கம்மின் வஹம்மின், நாளை கியாமத்துடைய நாளையிலே அந்த அடியார் அனைத்து வேதனை மற்றும் கஷ்டங்களை விட்டும் நிம்மதி பெற்றவராக அவர் வருவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வேதனையையும் கஷ்டத்தையும் நீக்கி அந்த சொர்க்கத்திலே நிறைய நுழையக்கூடிய தௌஃபீகினை அல்லாஹ் நமக்கு அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நேற்றைய தினம் கியாமுல் லைல் என்றால் என்ன என்பதை பற்றி உண்டான சில கருத்துக்களை நாம் பார்த்தோம். இரவு தொழுகை, இரவிலே நின்று வணங்குதல் என்பது ஒவ்வொரு தரத்திலே இருக்கிறது.
சிலது ஃபர்லாகவும் சிலது நஃபிலாகவும் சிலது சுன்னத்தாகவும் இருக்கிறது. மகரிபு, இஷா, ஃபஜ்ர் இது போன்ற தொழுகைகள் நமக்கு ஃபர்லாக இருக்கு. அந்த தொழுகைகளுடைய முன்பின் சுன்னத்துகள் நாம் தொழும் பொழுது அது சுன்னத்தான தொழுகைகள். அது அல்லாமல் சில ரக்காத்துகளை நாம் தொழும் பொழுது அது நஃபிலான தொழுகைகளாக நமக்கு மாறுகிறது. இரவிலே நின்று வணங்குதல் என்பது அந்த தஹஜ்ஜத் தொழுகையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது தூங்கி எழுந்து அவர் என்ன செய்யணும், இந்த தொழுகையை தொழ வேண்டும். இது நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறார். நபிமார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபர்லானதாக கட்டாயமானதாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். இப்போ ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது, ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு பெயர்கள் இருக்கிறது. அதே போன்று நாம் தராவீகையும் தஹஜ்ஜத்தையும் நாம் குழப்பிக் கொள்ளக்கூடாது. தராவீஹ் என்பது வேறு, தஹஜ்ஜத் தொழுகை என்பது வேறு. ரெண்டு பேரும் ரெண்டத்தையும் போட்டு சில பேர் குழப்பிக்கிறாங்க. சில பேர் இதுலேயே ரெண்டு எட்டு ரக்கா தான் தொழுகிறாங்க, தஹஜ்ஜத்துன்னு அதுல எட்டு ரக்கா தொழுதுக்கிறாங்கன்னு சொன்னா அது அவருங்க விளங்குனது அவ்வளவுதான். அவங்களுடைய அவங்களுக்கு அல்லாஹ் என்ன அறிவை கொடுத்துருக்கிறானோ அந்த அறிவை வச்சு அவங்க என்ன செஞ்சாங்க, விளங்கி கொண்டு தராவீகம் எட்டு பிளஸ் மூணு, தஹஜ்ஜத்து எட்டு பிளஸ் மூணு இப்படியா தொழுதுட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்குள்ள நன்மை என்ன அப்படிங்கிறது அந்த அல்லாஹ் பார்த்துக்குவான், அதை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாள்ல தராவீஹ் தொழுகை என்ன செய்திருக்கிறாங்க, தொழுது இருக்கிறாங்க. ஏன் அது சம்பந்தமான நிறைய ஏகப்பட்ட ஹதீசுகள் இருக்கு. ஹதரத் ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, தொழுகையிலேயே மிகவும் கஷ்டமான மிகவும் சிரமமான ஒரு தொழுகை பரலான தொழுகைக்கு பின்னால் இருக்குன்னு சொன்னா இது ஜௌஃபில்லை, இரவினுடைய அந்த நடுப்பகுதியிலே தொழக்கூடிய தொழுகை இருக்கிறதே அதுதான் மிகவும் சிரமமானதுன்னாங்க. ஏன்னா மற்ற தொழுகையில கூட வந்து முழு விழி விழிச்சிட்டு இருப்போம், தொழுதுடலாம். ஆனா தஹஜ்ஜத் தொழுகைங்கிறது என்ன செய்யணும், அந்த தூக்கத்தை தியாகம் பண்ணி எதிர்த்து நம்ம என்ன செய்யணும், தொழுகணும். இதேதான் ஹசனுல் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி சொல்றாங்க, மற்ற தொழுகைக்கு தொழுகைகளை விட ஜௌஃபுல் லைல் என்று சொல்லக்கூடிய இரவிலே நாம் நின்று வணங்கக்கூடிய தஹஜ்ஜத்துடைய தொழுகை இருக்கிறதே அதை தான் நான் வந்து மிகவும் சிரமமாக நான் பெற்றுக்கொள்கிறேன் என்பதாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப அதே போல இந்த இரவு தொழுகையை நாம் தொழும் பொழுது இதற்கென்று சில வழிமுறைகளை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறாங்க. முன்னோர்களுடைய பழக்கங்கள் எப்படி இருந்தது அதை நம்ம என்ன செய்ய தெரிஞ்சுக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை எப்படி அவங்க தொழுதாங்க, இரவு நேரங்களை எப்படி அவங்க பிரித்து இபாதத்தாக அதை ஆக்கி கொண்டாங்க என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹதரத் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவங்க சொல்றாங்க, முன்னோர்கள் இரவு தொழுகையினுடைய விஷயத்துல பல நிலைப்பாடுகள்ல இருந்திருக்கிறாங்க. அதுல முதல் நிலைப்பாடு, இரவு முழுவதும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா நின்று வணங்குவார்கள். இஷாவுடைய ஒழுவை கொண்டு ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுருவாங்க.
அந்த அளவுக்கு என்ன செய்வாங்க, இபாதத்தில் இருப்பாங்க. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், நாம் எந்த இமாமை பின் தொடர்ந்து நாம் தொழுது கொண்டிருக்கின்றோமோ, எந்த இமாமை பின்பற்றி நாம் சட்ட சட்டத்திட்டங்களை நாம் வகுத்து கொடுத்திருக்கிறார்களோ அதை நாம் பின்பற்றி கொண்டிருக்கின்றோமோ, அந்த பெரும் பெரும் இமாம்கள் எல்லாம் இஷாவிற்கு செய்த ஒழுவை வைத்து ஃபஜ்ர் என்ன செய்திருக்கிறாங்க, தொழுதிருக்கிறாங்க. இதை சில பேர் நிறைய பேர் விமர்சனம் கூட பண்ணாங்க. அது எப்படி அவங்களும் ம- மனிதர்கள் தானே, இஷாவோட செஞ்சிருக்கக்கூடிய உழவை வச்சு எப்படி வந்து ஃபஜ்ர் தொழ முடியும்? இடையில அவனுக்கு வந்து தேவைகள் எதுவுமே ஏற்படாதா? உழுவெல்லாம் முடியாதா? தூக்கம் வராதா? தண்ணி குடிக்க மாட்டாங்களா? சிறுநீர் கழிக்க மாட்டாங்களா? இப்படியெல்லாம் பல விமர்சனங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாடுதான்னு சொன்னா யாருக்கு எப்படிப்பட்ட சக்தியை வேணா அல்லாஹ் கொடுப்பான், யாருக்கு எப்படிப்பட்ட சக்தி வேணா அல்லாஹ் கொடுப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு பத்து ஆண்களுடைய சக்தி அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து நோன்பு வச்சாங்க. சௌமே விசால்னு சொல்லுவாங்க அந்த நோன்பு. அதாவது என்னது, ஒரு தடவை சஹர் செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா தொடர்ந்து நோன்பு ஒரு மாசத்துக்கு, இடையில வந்து இஃப்தார்லாம் கிடையாது, ஒரு மாசத்துக்கு நோன்பு வைக்கிறது சௌமே விசால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு இன்னும் சில சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா அவங்களும் வைக்க ஆரம்பிச்சாங்க. அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நல்லா ஃபேட்டா இருந்த சஹாபாக்கள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மெலிஞ்சு போய் இந்த விரல் மாதிரி ஆயிட்டாங்க, மெலிஞ்சு போயிட்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு பத்து ஆண்களுடைய வலிமையை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான். அப்ப நீ நான் எனக்கு தான் இது வந்து கடமையாக இருக்குதே தவிர நீங்க இந்த நோன்பு வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை என்று சஹாபாக்கள் சொன்னாங்க. உடனே சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, இஃப்தார் செஞ்சு அந்த நோன்பை வந்து விட்டுட்டாங்க என்பதாக ஹதீஸ்களை நம்ம பார்த்தோம். அப்போ ஒவ்வொரு நபர்களுக்கும் நபிமார்களுக்கும் சில நபிமார்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான், நிறைய சக்தியை கொடுத்தான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, குர்ஆன்ல இந்த சம்பவம் வருது. அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சக்தியை ஒரு திறமையை அல்லாஹ் கொடுக்குறாங்கிறது நான் சொல்ல வரேன். மனிதர்களாக நபிமார்கள்னா மனிதர்கள் தான், ஆனா அல்லாஹ்வின் மூலமாக அனுப்பப்பட்ட ரசூல்மார்கள் அவங்க தான். ஏன் மலக்கை நீங்க அனுப்பியிருக்க கூடாது என்பதாக கூட மக்கள் முஸ்லிம்களுக்கு கேட்டாங்க. எங்களை மாதிரியே சாப்பிட்றாங்க, எங்களை மாதிரியே குடிக்கிறாங்க, எங்களை மாதிரியே திருமணம் முடிக்கிறாங்க, குழந்தை குட்டியை பெற்றுக்கிறாங்க, இவங்களை தான் நீங்க நபியா அனுப்பணுமா அப்படின்னு யார் கேட்டா, மக்கத்து குறைஷிகள் கேட்டாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் வரும் பொழுது அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன செய்யறான், ஒவ்வொரு சக்தியை கொடுக்குறான். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு திறமை அல்லாஹ் கொடுத்திருக்கான். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, குர்ஆன்ல அந்த சம்பவம் வருது. கோபத்துல என்ன செய்யறாங்க, ஒரு மனிதனை ஓங்கி அடிச்சிடுறாங்க. இப்ப பொதுவாகவே நம்ம என்ன செய்யறோம், கோபம் வரும் பொழுது ஒருத்தர் அடிக்கிறோம், அடிச்சவன் லேசா என்ன செய்யும், அடிச்சா கீழே விழுவாரு, லேசா அடிபடும், அப்புறம் சரியாயிடும். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு அடிதான் அடிச்சாங்க, அவர் மூத்தா போயிட்டாரு. ஒரு அடிதாங்க அடிச்சாங்க, அவர் மூத்தா போயிட்டாரு. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கைக்கு அவ்வளவு வலு.
அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அப்ப ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் சுகதாக்களுக்கும் சாலிஹீன்களுக்கும் ஒவ்வொரு சக்தி எல்லாம் என்ன செய்யிருக்காங்க, கொடுத்திருக்கிறான். அதே போன்று இமாம்கள் இரவு நேரத்தில் அவங்க செய்திருக்கக்கூடிய ஒழுவை வைத்து ஃபஜ்ர் என்ன செய்திருக்கிறாங்க, அவங்க தொழுதிருக்கிறாங்க. இரண்டாவது, இரவு என்ன செய்வாங்கன்னா சில பெரியார்கள் இரவை வந்து மூன்றில் ஒரு பகுதியாக என்ன செய்வாங்க, பிரித்து அவங்க தொழுவாங்க. அடுத்து மூன்றாவது, சில பெரியார்கள் என்ன செய்வாங்க சொன்னா இரவை பாதியாக ஆக்கி பாதி நேரம் தூங்கிட்டு மிக பாதி நேரம் என்ன செய்வாங்க, இபாதத்துல கழிப்பாங்க. அடுத்து நான்காவது, இரவினுடைய ஒரு பகுதி, அந்த இரவினுடைய என்ன செய்வாங்க, ஒரு பகுதியை வந்து தொழுகைக்காக வேண்டி அவங்க என்ன செய்வாங்க, செலவு செலவு செய்வாங்க. ஐந்தாவது, சில பெரியார்கள் வந்து கணக்கே வச்சுக்க மாட்டாங்க, கணக்கே கிடையாது அவங்களுக்கு. தொழுதுகிட்டே இருப்பாங்க, தூக்கம் வந்தா தூங்கிடுவாங்க, திடீர்னு இடையில முழிப்பு வந்தா உடனே என்ன செய்வாங்க, தொழுவாங்க. இப்படியாக நம்முடைய பெரியார்கள் அந்த இரவு நேர தொழுகைகள் என்ன செய்திருக்கிறாங்க, பிரித்து தொழுதிருக்கிறாங்க என்பதாக இப்னுல் ஜவுசி ரஹமத்துல்லாஹி அவர்கள் அவங்க சொல்றாங்க. இமாம் கஸாலி ரஹமத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, யார் யாரெல்லாம் இது மாதிரி இந்த தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுகிறாங்களோ அவங்களுக்கு வந்து நான்கு விதமான விஷயங்கள் அவங்களுக்கு மிக முக்கியமானது. நான்கு விஷயங்கள் அவங்களுக்கு மிக முக்கியமானது. அது வெளிப்படையான நான்கு விஷயங்கள் இருக்கு, உள்ரங்கமான நான்கு விஷயங்கள் இருக்கு. இமாம் கஸாலி ரஹமத்துல்லாஹி சொல்றாங்க. சரி, வெளிப்படையான நான்கு விஷயங்கள் என்ன, வெளிரங்கமான நான்கு விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, இரவு நேரங்கள்ல உணவை குறைத்துக் கொள்ளணும். வயிறு முட்டை சாப்பிட்டு படுத்தோம்னா ஃபஜ்ருக்கு கூட எந்திரிக்க முடியாது. வயிறு முட்டை சாப்பிட்டு படுத்தோம்னா ஃபஜ்ருக்கு கூட எந்திரிக்க முடியாது. அந்த உணவை என்ன செய்யணும், குறைவாக சாப்பிட்டு படுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யணும், மூணு மணிக்கு மூன்றரை மணிக்கெல்லாம் அந்த பசியை நம்மளை எழுப்பி விட்டுரும். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. ரெண்டாவது, நம்ம வச்சிருக்கக்கூடிய பகல் நேரங்கள்ல வெளிரங்கமான காரியங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னா, தேவையில்லாத விஷயங்கள் என்ன செஞ்சது, என்னது அலைஞ்சு திரிஞ்சு இந்த வெயில் என்ன செய்யறது, அலையிறது, போறது வர்றது தேவையில்லாம. தேவைக்கு போறது ஓகே, தேவையில்லாம என்னது சுத்துறது, வண்டி எடுத்துக்கிட்டு சுத்துறது, இது போன்ற விஷயங்களை என்ன செய்யக்கூடாது, சரி செய்யாம தன்னுடைய உடலை பாதுகாத்துக்கணும். மூன்றாவது, பகல் நேரத்துல அந்த ஹைலுல்லா என்று சொல்லக்கூடிய தூக்கம், அதாவது ஒரு பதினொன்றரை மணிக்கு படுத்து என்ன செய்யறது, ஒரு பன்னெண்டரை மணிக்கு எந்திரிக்கிறது, ஒரு ஒரு மணி நேரம் அந்த தூக்கம் என்ன செய்யணுமா, தூங்கிடணுமா. அதே போல அடுத்து சொல்றாங்க, பகல் நேரத்தில் என்ன செய்யக்கூடாது, பாவங்கள் புரியாம இருக்கும், பாவங்கள் செய்யாம தன்னை என்ன செய்யணும், தற்காத்துக் கொள்ளணும். இந்த நான்கு விஷயங்கள் வெளிரங்கமான விஷயங்கள் என்பதாக சொல்றாங்க. அப்ப உள்ரங்கமான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, அதே போல முஸ்லிம்களை முதல் விஷயம் வந்து முஸ்லிம்களை என்ன செய்யறது, அவங்கள்ட்ட வந்து குரோதம் கொள்றது, அவங்கள்ட்ட வந்து கோபப்படுறது, அவங்க வந்து திட்டுறது, இது போன்ற காரியங்களை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்ளணும். ரெண்டாவது, உள் அச்சம் இருக்க வேண்டும். மூன்றாவது, இரவு வணக்கத்துல என்ன செய்ய சிறப்பை விளங்கி இருக்கணும்.
ஒரு சிறப்பு நம்ம என்ன விளங்கி இருக்கணும். இரவு நம்ம என்ன தொழுதோம்னா நமக்கு என்ன கிடைக்கும், அல்லாஹ் நமக்கு என்ன கூலி கொடுப்பான் அப்படின்னு என்ன செய்யணும், விளங்கி இருக்கணும். நான்காவதாக அல்லாஹுடைய நேசம் நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும் அப்படிங்கிற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு என்ன செய்யணுமா, தொழுகணுமா. இப்படி இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு மனிதனுக்கு இரவு நேர தொழுகை தொழுகையை தொழக்கூடியவங்களுக்கு நான்கு விதமான விஷயங்கள் அவசியம். அதில் உள்ரங்கமான விஷயங்கள் நான்கு, வெளிரங்கமான விஷயங்கள் நான்கு என்பதாக அவங்க சொல்லி தர்றாங்க. அதே போல ஹாஃபில் இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, ஒவ்வொரு மனிதனும் என்ன செய்யறாங்க, அந்த ramalanஉடைய மாதத்துல ரெண்டு விதமான ஜிஹாது செய்யறாங்க. அதாவது ramalan மாசத்துல ஒவ்வொரு மூமின்கள் என்ன செய்யறாங்க, ரெண்டு விதமான ஜிஹாது, ரெண்டு விதமான தியாகம் செய்யறாங்க. அதில் ஒண்ணு என்னன்னு சொன்னா பகல நோன்பு வைக்கிறது, ரெண்டாவது என்ன இரவுல நின்று வணங்குறது. இந்த இரண்டு விதமான ஜிஹாது தியாகம் இருக்கு பார்த்தீங்களா, இதை செய்யும் பொழுது அவங்களுக்கு அளவில்லாத நன்மைகளை அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், கொடுத்துடறான். அவங்களுக்கு அல்லாஹ் இவ்வளவுதான் கொடுப்பான் அப்படிங்கிறத கணக்கே கிடையாது. ஏன்னா நோன்பை பொறுத்த வரைக்கும் ஆனா அஜிசி குபிஹி ஹதீஸ்ல வருது, அல்ல எனக்காகவே நோன்பு வைக்கிறாங்க அடியார்கள், அவங்களுக்கு நானே என்ன செய்வேன், ரசூல் மூலமாகவோ மலக்குமார்கள் மூலமாக நான் கூலி கொடுக்க மாட்டேன், அந்த அடியானுக்கு நானே கூலி கொடுப்பேன்னு யார் சொல்றா, அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது நோன்பு. ரெண்டாவது, இரவு நேரத்தில் நின்று வணங்கும் பொழுது அவர் நபிமார்களுடைய அந்தஸ்து அவர் பெறுறார். ஏன் நபிமார்கள் என்ன செய்றாங்க, நிச்சயமாக கட்டாயமாக தஹஜ்ஜுடைய தொழுகையை அவங்க தொழுவாங்க. இப்ப இவரும் எழுந்து தொழுகும் பொழுது அந்த நபிமார்களுடைய அந்தஸ்தை அவர் பெறுகிறார். அப்ப ரெண்டு விதமான தியாகங்களை செய்யும் பொழுது அவர் கிடைக்கக்கூடிய நன்மைகள் மிகவும் அலாதியானது. எவ்வளவு அல்லாஹ் கொடுப்பான் சொல்ல முடியாது, அள்ளி கொடுப்பான் அல்லாஹ். அதனுடைய ஒரு வரையறை இருக்குதான்னு சொன்னா வரையறையே கிடையாது. அல்லாஹ் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பான். துன்யாவிலையும் கொடுப்பான், நாளைக்கு மறுமையிலையும் கொடுப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இரவு நேர தொழுகை தஹஜ்ஜுடைய தொழுகையை மௌத்து வரைக்கும் தொழுது இது போன்ற நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவரும் அல்லாஹ் தந்தது புரிவானாக. மேலே ஓதி காண்பித்த அந்த ஆயத்தில் எல்லாம் சொல்றோம். நம்ம ஆரம்பத்தில் நம்ம சொன்னோம், இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுவது என்பது சாலிஹீன்களுடைய தன்மை என்பதாக. சாலிஹீன்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹ்வை ஈமான் கொண்டு மறுமை நாளும் ஈமான் கொண்டு, யஅமுரூன பில் மஅரூஃப், நன்மையை ஏவுவார்கள், வயன்ஹவுன அனில் முன்கர், தீமையை அவர்கள் தடுப்பார்கள், வயுசாரிஊன ஃபில் ஹைராத், நன்மையான விஷயங்களை என்ன செய்வாங்க, அவர்கள் விரைந்து செல்வார்கள். நன்மையான விஷயங்களை செய்யறதுல முன் வருவாங்க. இன்னொரு ஒரு இடத்துல நல்லா சொல்லுவான், ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மையான காரியங்கள்ல அவர்கள் முந்தி செல்வார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இவர்கள்லாம் யாரு? உலாயிக மின சாலிஹீன், இவங்க தான் சாலிஹீன்கள்ல கட்டுப்பட்டவங்க. இது சாலிஹீன்களுடைய தன்மை என்பதாக அல்லாஹ் தன்னை திருமறையை சொல்லி காட்டுகிறான். இதே தன்மையிலே வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாசல் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.